ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அதாவது மதராஸ் மாகாணத்துக்காக எப்படி உயிர் துறந்தார் பார்த்தீங்கன்னா சங்கரலிங்கனார், தியாகி சங்கரலிங்கனார் மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்ற கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனைனா எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை எழுபத்தி ஆறு நாட்கள், அதாவது செவன்ட்டி சிக்ஸ் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். ஏழு ஜூலைலேருந்து பத்தாவது மாதம் வரைக்கும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர், சரிங்களா, அக்டோபர் வரைக்கும், சரிங்களா. இது வந்து பார்த்தோன்னா எழுபத்தி ஆறு நாட்கள். மதராஸ் மாநில பெயர் மாற்றச் சட்டம் பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதாவது இவர் உண்ணாவிரதம் இருந்து எழுபத்தி ஆறு நாட்கள் இருந்த பிறகு அவர் எப்படி இறந்தார் அப்படின்னா காந்திய வழியில் உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீத்தவர், சரிங்களா. யார்? தியாகி சங்கரலிங்கனார். எத்தனை நாட்கள்? எழுபத்தி ஆறு நாட்கள். எப்போன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பத்து பத்து அக்டோபர் பத்து வரை, சரிங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஐம்பத்தி ஆறில் தியாகி உயிரிழந்ததை அடுத்து மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. Thank you friends. இன்னும் பாக்ஸ் கொஷினும் ப்ளஸ் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷினும் நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you.